Hi friends, welcome to J S J JESY EDUCATION. இன்னைக்கு நம்ம வீடியோவில் தண்ணீர் சேமிப்பு விழிப்புணர்வு கட்டுரை தான் பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். தண்ணீர் சேமிப்பு விழிப்புணர்வு கட்டுரை குறிப்பு சட்டகம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எப்போ நீங்கள் கட்டுரை எழுதுறதா இருந்தாலும், எக்ஸாம்க்கு எழுதுறதா இருந்தாலும், காம்படிஷனுக்கு ரைட் பண்ணுறதா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் குறிப்பு சட்டகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகத்துக்கு தான் உங்களுக்கு ஸ்பெஷல் மார்க்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அதனால குறிப்பு சட்டகத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. குறிப்பு சட்டகம்னா என்னன்னா, நம்ம என்னென்ன டாபிக்ஸ்லாம் இந்த கட்டுரையில நம்ம கொடுக்க போறோமோ அந்த டாபிக்ஸ்லாம் ஃபர்ஸ்ட் நம்ம பாயிண்ட் போட்டு ரைட் பண்ணிடணும். அதை தான் நம்ம குறிப்பு சட்டகம்னு சொல்லுவோம். ஸோ குறிப்பு சட்டகம் இல்லாமல் எழுதாதீங்க. குறிப்பு சட்டகம், முன்னுரை, தண்ணீரின் பிறப்பிடம், தண்ணீரின் முக்கியத்துவம், தண்ணீரை பாதுகாக்கும் வழிமுறைகள், முடிவுரை. முன்னுரை. நீரின்றி அமையாது இவ்வுலகம் என்ற திருக்குறளின் ஒரேயொரு வரியிலே வரியிலேயே தண்ணீரின் முக்கியத்துவத்தை உணர முடிகிறது. மற்ற எந்த கிரகங்களிலும் இல்லாத ஒரு சிறப்பு நம் பூமிக்கு மட்டும் உண்டெனில் அது மிகையாகாது. பஞ்சபூதங்களில் முதன்மையானதும் முக்கியமானதான தண்ணீரை சேமிப்பது தொடர்பாகவே இக்கட்டுரை அமைந்துள்ளது. தண்ணீரின் பிறப்பிடம். தண்ணீரானது ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் மூலக்கூறுகளின் சேர்க்கையால் உருவானது. நாம் வாழும் இப்பூமி மூன்று பங்கு தண்ணீராலும் ஒரு பங்கு நிலத்தாலும் சூழப்பட்டுள்ளது என்பது நாம் அனைவரும் அறிந்த விடயமாகும். தண்ணீரின் பங்குதான் அதிகமாக உள்ளது. இருப்பினும் இந்த மூன்று பங்கு தண்ணீரும் மனித வாழ்க்கைக்கு உகந்ததா எனில் இல்லை என்பதே வெளிப்படை உண்மையாகும். சமுத்திரங்கள், கடல்கள், ஆறுகள், குளங்கள், வளிமண்டலம் போன்றவைகளில்தான் பெரும்பாலும் தண்ணீர் தேக்கம் செய்யப்படுகிறது.
தண்ணீரின் முக்கியத்துவம். தண்ணீரானது அனைத்து உயிர்களும் தாவரங்களும் உயிர் வாழ இன்றியமையாதது என்பது அனைவரும் அறிந்ததே. மனிதனின் உடலிலும் எழுபத்தி ஐந்து சதவீதம் நீர்தான் உள்ளது. அதில் இரண்டு புள்ளி ஏழு லிட்டர் என்னும் மிக சிறிய அளவு குறைத்தாலும் உடலில் எரிச்சல், நடுக்கம், தலைவலி, மயக்கம் போன்றவை ஏற்படும். அதுபோல நம் சுற்றுப்புறம் தூய்மையாக அமையவும் நீர் அவசியமாகின்றது. நீர் என்னும் அமுதம் பெரும்பாலான பொருட்களில் பொருட்களின் தயாரிப்பில் மிக முக்கியமான மூலப்பொருளாகும். தண்ணீர் பாதுகாக்கும் வழிமுறைகள். பெருகி வரும் மக்கள் தொகை என்பது ஒரு புறம் இருக்க, தொழில் புரட்சியினால் மழைநீரின் தேவையும் நாளுக்கு நாள் அதிகமாகி வருவதால் தண்ணீர் சேமிப்பு என்பது இன்று அனைவருக்கும் பெரிய சவாலாகவே உள்ளது. மூன்றாம் உலகப் போர் ஏற்படுவதாக இருந்தால் அது இந்த தண்ணீருக்காகவாக தண்ணீருக்காகவா தண்ணீருக்காகவாக தான் இருக்கும். தண்ணீரை சிக்கனமாக பேணுவது மட்டும் நம் கடமையல்ல, தண்ணீர் ஆதாரத்தை பெருக்குவதும் நம் கையில்தான் உள்ளது. அதற்கு நம்மால் இயன்ற அளவு வீட்டிற்கு ஒரு மரத்தை நட்டு ஒவ்வொரு வீட்டிலும் மழைநீர் சேமிப்பு திட்டத்தினை நடைமுறைப்படுத்துவோம். இயன்ற அளவு இயற்கை நீர் நிலைகளில நிலைகளை பாதுகாப்போம். தண்ணீரின் உபயோகத்தை குறைத்து மீள் சுழற்சி முறையில் தேவையற்ற நீரை கைத்தொழில் தயாரிப்புக்கும் சுத்தம் செய்வதற்கும் விவசாயத்திற்கும் பயன்படுத்துவோம்.
குழந்தைகளிடம் நீரின் அத்தியாவசியத்தையும் அதை பயன்படுத்தும் முறை மற்றும் பாதுகாக்க வேண்டிய அவசியத்தையும் இன்றே உணர்த்த ஆரம்பிப்போம். இன்று குளங்கள், ஏரிகள், ஆறுகள் மூடப்பட்டு மனித குடியிருப்புகளாய் மாறிவரும் இவ்வேளையில் நம் வருங்கால சந்ததியினர் இவற்றையெல்லாம் வெறும் புகைப்படங்களாக மட்டுமே பார்க்க வேண்டிய அபாயம் ஏற்படும். நீர் சேமிப்பு முறை என்பது ஊர் திருவிழா போல வருடத்திற்கு ஒரு சில நாட்கள் என வழக்கமாக இல்லாமல் தினம் கடைபிடிக்க வேண்டிய ஒன்றாக பழக்கமாக்கிக் கொள்ள வேண்டும். முடிவுரை: நீரின்றி பசுமை இல்லை, பசுமையின்றி நீர் இல்லை என்பது போல எல்லாவற்றிற்கும் தண்ணீர் முக்கியத்துவமாக இருப்பதால் தண்ணீரை வீணடிக்காமல் பாதுகாப்பது நமது கடமையாகும். சிறு துளியே பெருவெள்ளமாகும். மழை நீரை சேமிப்போம், நம் மண்ணின் வளத்தை பாதுகாப்போம். நன்றி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ்னா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதில் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.